கர்த்தருடைய கர்த்தருடைய பெரிதான கிருபைக்கு சோத்திரம் உண்டாவதாக. என்னென்னா, எல்லாருமே வந்து பாருங்க கிண்டல் பண்ணுவாங்க, அல்லேலியா அல்லேலியா அப்படி இயேசு இயேசுநாதருடைய ஆள், அல்லேலியா குரூப்பு, ஒன்லி ஜீசஸ் அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க. இந்த அல்லேலியா இயேசு அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு சுருக்கமாக சொல்லித்தரேன். மற்றவங்களுடைய பிறருடைய காரியத்திற்காக வேண்டுதல் செய்வது, விண்ணப்பம் செய்வது, இயேசு கடவுளோடு பேசி அவருடைய குறைகளை குணமாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்பை வளர்க்குறது தான் கிறிஸ்தவம். இந்த கிறிஸ்தவத்தில் பழைய ஏற்பாடுன்னு ஒன்று இருக்குது, புதிய ஏற்பாடுன்னு ரெண்டு புஸ்தகம் இருக்குது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் எஸ்தர் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்குது. அதில் எஸ்தர் ஒன்று, எஸ்தர் வந்து ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில், அந்த ராத்திரியில் ராஜாவுக்கு நித்திரை வராததினால் கால வர்த்தமானங்கள் எழுதியிருக்கிறபடி புஸ்தகத்தை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்தில் வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலாளி ராஜாவின் இரண்டு பிரதானிகள் பிக்தனாவும் பிக்தனாவும் தேரேசும் ராஜாவாகிய அகாசுவேரு மேல் கைபோட பார் கைபோட பார்த்த செய்தியை மெருகதாய் அறிவித்தான் என்று எழுதியிருக்கிறதை வாசித்தார். ராஜான்னு ஒருத்தர் அகாஸ்வேரு ராஜான்னு இருந்தாங்க. அப்போ எஸ்தர் ராணி இருந்தாங்க. அப்போ இந்த அகாஸ்வேரு ராஜா வந்து என்ன பண்ணார்னா, ராத்திரி தூக்கம் வரல. என்னன்னு பார்த்தா அங்கே வர்த்தமானங்கள்லாம் அன்னன்னைக்கு நடந்ததை ஒரு டைரியில் எழுதி வச்சுருப்பாங்க. அப்போ ஏன் தூக்கம் வரலை ராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதை வாசிக்கும் பொழுது அதில் எழுதியிருக்கிறது என்ன, கைப்போட பார்த்து, அதாவது கொலை இந்த வந்து இந்திரா காந்தி எல்லாம் கொன்னாங்க, இந்திரா காந்தி காவலர்கள் கொலை செய்யப்பட்டார், ராஜீவ்காந்தி இறந்தார், கூட இருந்தவங்களே வந்து கொன்னுட்டாங்க. அதை மாதிரி ராஜாவை கொலை செய்ய பார்த்தாங்க. அதை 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 வந்து மெருகதாயின்னு ஒரு காவலாளி வந்து கண்டுபிடிச்சி சொல்லி அவங்க ராஜாவை காப்பாற்றிட்டார். அப்போ அந்த வந்து எழுதி வச்சாங்களே தவிர அவருக்கு வந்து பாராட்டு விழா கொடுக்கல. அதனால ராஜாவுக்கு தூக்கம் வரலை. அப்போது அதை ராஜா பார்த்துட்டு இதை செய்தது யார் அப்படின்னு சொல்லிட்டா அவங்கள கண்டுபிடிச்சாங்க. அந்த அரண்மனையில் இருந்த ஒரு மந்திரி ஆமான் என்கின்றவன் தான் இதை செஞ்சுருக்கான். அவன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதியை ஃபுல்லாக வந்து கொலை செய்யணும், இந்தியா ஃபுல்லாக உள்ள அந்த ஜாதியை பூரா க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் திட்டம் போடுதான். அந்த திட்டத்தில் இது ஒரு நாடகம். இந்த இதில் தலைவரான இந்த மிருகதாயும் கொலை செய்யணும் அப்படின்னு திட்டம் போடுறதுல இந்த ராஜாவுக்கு தூக்கம் வராமல் அதை படிச்சுட்டாரு. இப்போ உண்மையை தெரிஞ்ச உடனே அவருடைய பாருங்க, அந்த எந்த தூ எந்த தூக்கு தூக்கு மரத்தில் போடணும்னு நினச்சானோ அதே நினச்ச அந்த ஆமானை வந்து அதே தூக்கு மரத்தில் அன்று ராஜா தூக்கி போட்டு அவனை தூ கொலை செய்தார். இது வந்து பாருங்க, எதிரிகளை திட்டம் போட்டு கொலை செய்கிறது, எதிரிகள் பகைஞர் அப்படின்னு நினச்சி. ஆனால் அந்த பழைய ஏற்பாடு காலத்தில் அப்படி. ஆனால் இயேசு வந்து என்ன செய்தார் இயேசு வந்து என்ன செய்தார்னா எ எதிரிகளை சிநேகித்தார். அதாவது அவனுக்கு உயிர் வேணுமா, என் உயிரை எடுத்துக்கோ, நீ என்ன அடிக்கிறியா அடிச்சிக்கோ, உன் காயம் உன் மேலே உள்ள காயம் என் மேலே வரட்டும்னு சொல்லி அவர் ஏற்றுக்கிட்டார். இதுதாங்க கிறிஸ்தவம். இன்றைக்கு அந்த கிறிஸ்தவத்தை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே ஏன் இப்படிலாம் செய்யணும்னா அன்பு. இந்த அன்பு வந்து அன்பு நிறைஞ்சு இருக்கணும். மனுஷருக்கு மேலே அன்பு இருக்கணும். மிருகங்கள் இருக்குது பாருங்கள், அது வந்து அதுக்கு மேலே ஒருத்தர் ஒருத்தர் அன்பு இருக்காது. இந்த இறை திங்கிற விஷயத்தில் பாருங்கள், மிருகம் இருக்கு, மிருகங்கள் வந்து கண்டிப்பாக அது சண்டை போடும், ஒன்றை ஒன்று ஒன்றுக்கு ஒன்று கொலை செய்யும். இது மிருகங்களுடைய குணம். மனுஷருடைய குணம் இயேசுநாதருடைய குணமாக இருக்க வேண்டும். அன்பு இருக்க வேண்டும். இந்த அன்பை தான் வந்து எல்லா மதங்களும் போதிக்குது. அன்பை வந்து நம்ம கடைப்பிடிக்கணும், எல்லாரையும் சிநேகிக்கணும், பகைங்கிற சிநேகிக்கணும், எதிரியாக நினைக்கக்கூடாது. அப்படி செஞ்சிட்டா என்ன நடக்கும்னா, புதிய ஏற்பாட்டு புஸ்தகத்தில் ஒரு புஸ்தகம் இருக்குது, ரோமர். இதில் வந்து பதினேழாவது அதிகாரம் பதி பதினே பதினேழாவது பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள், எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள், கூடுமானால் உங்கள் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். பிரியமானவர்களே, பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்க கொடு கோபாக்கினைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, கோபாக்கினை வரக்கூடாது, அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அன்றியும் உங்கள் சத்ரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதினால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். பானம் அக் அவங்க இப்போ என்ன போட்டிருக்குன்னா, உங்கள் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு போஜனம் தாகம் அப்படின்னு. போஜனம் என்றால் சாப்பாடு, தா பானம் என்றால் தண்ணி. சத்துருக்கு இதை மாதிரி செய்யணும். அதனால தான் பாருங்கள், எல்லா மதத்திலையுமே சாப்பாடுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாங்க கொடுக்குறாங்க. ஜப அந்த ப்ரேயரு சர்ச்சில் வந்து ஜபம், மற்ற மதங்களில் வந்து வே க- பூஜை இதெல்லாம் பண்ணி முடித்த உடனே பிரசாதமோ சாப்பாடோ இதை கொடுப்பாங்க. அப்போ இந்த இடத்துல இயேசு என்ன சொல்கிறாருன்னா, சத்துருக்கு வந்து பசியாக இருந்தால் போஜனம் கொடுக்கணும், தாகமாக இருந்தால் பானம் கொடுக்கணும். இப்படி நீ செய்வதினால் அக்கினி தணலை அவன் தலையில், அக்கினி தணல் தழலை அவன் தலையில் குவிப்பாய். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோதரம். இந்த அக்கினி தழலை அவன் தலையில் குவிப்பாய். யார் தலையில்? நம்ம சத்துருக்களுடைய தலையில். இந்த அக்கினி தான் பாருங்க, இதுதான் அக்கினி. இந்த அக்கினியை தான் நம்ம நாங்கள் வந்து அந்த ப- ஆத்துமநேசர் சர்ச்சில் வந்து வருஷ வருஷம் போய் தஞ்சாவூரில் கூட்டத்தில் போய் பெற்றுக்கொள்கிறோம். சத்துருக சத்துருக்களுக்கு பானம் கொடுக்கவும் ஆகாரம் கொடுக்கவும். அப்போ அந்த அக்கினி தணலை அவ தலையில் வந்து அவங்க தலையில் குமிப்பா என்று இயேசு சொ- அறிஞ்சுக்கொள்ளுங்க. இதுதான் இயேசு கர்த்தராகிய இயேசுநாதர். இதை தான் வந்து அக்கினி தீச்சட்டி அப்படின்னு தலையில் மற்ற மதத்துக்காரங்க எடுக்கிறாங்க. அது கிடையாது. இதுதான் வந்து இயேசுநாதர் வெளிப்படுத்துறது. பகைங்கிற சிநேகிங்க, அன்பை வெளிப்படுத்துங்க. இதுவே இயேசுநாதருடைய வழியும் சத்தியமும். நீங்களும் கடைபிடிங்க. ஆமேன், அல்லேலூயா.